நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண தடை, இரண்டாம் திருமணம், கணவன் மனைவி பிரிவு, இது சம்பந்தமான பிரச்சனையை ஜாதக ரீதியாகவும் இதற்கு காரணமான கிரக சேர்க்கை பற்றிய களத்திர தோஷ வகுப்பு வருகிற ஜூன் மாதம் 28 மற்றும் 29ஆம் தேதி 2 நாட்கள் மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஆன்லைன் ஜூம் மூலமாக வகுப்பு எடுக்கப்படும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே வகுப்பிற்கான முன்பதிவை செய்து கொள்ளவும். உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம ஒவ்வொரு மாதமும் மனித வாழ்க்கையில் கர்ம வினையால் விளைந்த தோஷங்களை எளிமையான முறையில நீக்குவதற்கான வகுப்புகள் தொடர்ந்து எடுத்து வரோம். அந்த வகையில இந்த மாதம் ஜூன் மாதம் 28, 29ஆம் தேதி திருமண தோஷத்திற்கான மிக முக்கியமான வகுப்பு 2 நாள் எடுக்கப்பட இருக்கிறது. இந்த வகுப்பினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, ஒரு மனிதனுக்கு களத்திரக்காரகர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண் ஜாதகத்திலும் சரி பெண் ஜாதகத்திலும் சரி இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபத்துவமாக இருக்கணும். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பாதிக்கப்படும் பொழுதுதான் இந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது ஒரு கசப்பான வாழ்க்கையாகிறது. திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் நாம எத்தனை தோஷ பரிகாரங்கள் செய்தாலும் ஒரு நல்ல தீர்வுக்கு வர முடியாத நிலையும் இருக்கிறது. இப்படி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய அறிகுறிகளை நான் என்ன பண்ணுவேன்னா, செவ்வாய் பாதித்திருந்தா, சுக்கிரன் பாதித்திருந்தா அதனுடைய அறிகுறிகள் எல்லாம் எப்படி இருக்கும், அதனால் நீங்க வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டிய நிலைகள் என்ன, அதுல இருக்கக்கூடிய நன்மை என்ன, தீமை என்பதை அழகா பிரித்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. இந்த வகுப்பை திருமணம் ஆனவர்கள், திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள், திருமணம் ஆகி அதில் தோல்வி அடைந்து மறு திருமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அனைவருமே கலந்து கொள்ளலாம். காரணம் என்ன அப்படின்னா, திருமண தடையை உங்கள் ஜாதகத்தில் மனம் சார்ந்த கிரகம் ஏற்படுத்துகிறதா, உடல் சார்ந்த கிரகம் ஏற்படுத்துகிறதா, அல்லது முன்னூல் வினை ஏற்படுத்துகிறதா, அல்லது முன்னோர்கள் சாபம் ஏற்படுத்துகிறதா அப்படின்றத வகைகளாக அழகாக பிரித்து உங்களுக்கு அதனுடைய அறிகுறிகள் தெரிவிக்கும் பொழுது உங்களுடைய திருமண வாழ்வு பிரச்சனை இந்த 4 சாபத்தில் எந்த சாபத்தினால் இருக்கிறது என்பதை துல்லியமாக நீங்களே என்ன பண்ணிக்கலாம்னா தெரிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு நான் கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை சரியா ஃபாலோ பண்ணும்போது எப்பேற்பட்ட திருமண வாழ்க்கையில் கசப்பாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதே மாதிரி திருமண வாழ்வியலுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல திருமணம் விரைந்த நல்ல பலன் பெறுவதையும் உங்களால என்ன பண்ண முடியும்னா எதிர்பார்க்க முடியும். அதே போல முன்னோர்கள் சாபம் இருந்தால் திருமண வாழ்க்கையில என்னென்ன இடையூறுகள், அது நடத்தவே முடியல, எத்தனை திருமணம் பண்ணாலும் அது தோல்வியாகவே இருக்கிறது அப்படின்றவாலும் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த வகுப்புல இணைந்து கொள்ளலாம்.
மிக குறைந்த ஒரு கட்டணத்துல இந்த வகுப்பானது நடைபெற இருக்கிறது. ஸோ மறக்காம 2 நாள் ஆன்லைன் கிளாஸா நடக்கிறது. அனைவருமே பங்கு பெற்று உங்களுடைய இல்லற மார்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கசப்பான நிகழ்வுகளையும் நீக்கி இன்பமான வாழ்வை நீங்கள் பெறுவதற்கு இந்த வகுப்பை அனைவருமே அட்டன் பண்ணலாம். என்கிட்ட நிறைய பேர் அப்பாயின்மெண்ட், நான் வந்து திருமணத்திற்காக ஜாதகம் பார்க்கணும், குடும்பத்துல இருக்க பிரச்சனைக்காக ஜாதகம் பார்க்கணும், வாஸ்துக்காக பார்க்கணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. நீங்க என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதை தாண்டி இந்த வகுப்புக்கு வந்து நீங்க இணையறீங்கன்ற பட்சத்துல உங்களுக்கு ஏன், எதற்கு, எப்படி உங்க பிரச்சனை வாஸ்துவாலியா, ஜாதகத்தாலியா, கிரகத்தாலியான்றத A to Z crystal கிளியரா புரிய வைக்கும் பொழுதும் அதற்குரிய தீர்வை நான் சொல்லும் பொழுது அதை நீங்க 48 டேஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது எப்பேற்பட்ட தடைகளையும் உடை தெரியும் அற்புத பரிகார வகுப்பாக இந்த வகுப்பு இருக்கும். அதனால மறக்காமல் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.